நண்பர் ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லிட்டார், இனி போட்டி களத்திலும் குதிக்க மாட்டோம், குதிக்க மாட்டேன் என்று.
ம் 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 அரசியலிருந்து அப்படியே ஓய்வு பெற போறார் போல இருக்கு.
என்ன வெறுத்து போயிட்டு அவருக்கு, அவர் வெறுத்து போயிட்டு
என்ன செய்யறது நீ? கனடா நாட்டை அப்படியே முன்னோக்கி முன்னேற்றி
உம்
சில காரணங்களால் மக்கள் வெறுத்துட்டாங்க அவரை.
வெறுத்துட்டாங்க. நீ பிரதமர் பதவியிலிருந்து அதே மாதிரி கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து இரண்டிலிருந்து விலகுவதாக கூறிய அவர் இனி வருகின்ற காலகட்டங்களில் கூட தேர்தல் களத்தில் குதிக்க மாட்டேன் அப்படின்றத நேற்று பின்னர் சொல்லிட்டார்.
ம் சொல்லிட்டார். என்ன கவலையாத்தான் இருக்குது எனக்கு.
உம்
சரி, பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இருக்கிறார் தானே, எண்பத்தெட்டு வயது, முதுமை காரணமாக பல்வேறு உடல் நல பிரச்சனைகளுக்கு அவர் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம்
அண்மையில் கூட அவருடைய படுக்கை அறையில் தடுமாறி விழுந்திருந்தார் கடந்த ஏழாம் தேதி.
ம் அதே போன்று அந்த உரையாற்றுகின்ற போது பேச முடியாமல், எழுதி வைத்ததை வாசிக்க முடியாமல் அவருடைய உதவியாளரை கொண்டு வாசிக்க வைத்தார்.
ம் ம் அதே அண்மையில நாங்கள் சொல்லியிருந்தோம். அதற்கு பிறகு வழக்கமான பணிகளில் ஈடுபட்டிருந்த போது தவறி விழுந்தார். இதில் ஒன்றரை மாதங்கள இரண்டாவது முறையாக போப்பு ஆண்டவர் தடக்கி விழுந்திருக்கிறது. கொஞ்சம் கவலைக்குரிய விஷயமா தான் காணப்படுகிறது.
உம் அமெரிக்காவில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் ஏற்பட்ட அழிவு, ம்
ம் ம் அண்மையில் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் அங்கே இடம்பெற்றிருந்தது. நாற்பது ஏக்கரு கிட்ட எரிந்து நாசமாகி இருந்தது. இருபத்தைந்து உயிர்களை பறி எடுத்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தீயின் காரணமாக அமெரிக்க கலிபோர்னியா மாநிலமே அதிர்ந்தது இல்லையா?
உம் பெரிய அளவில் நட்சத்திரங்கள், தெரிந்த நட்சத்திரங்கள் பலர் தங்களுடைய வீடுகளை இழந்து வீதியில் நிற்கும் நிலையெல்லாம் ஏற்பட்டது. சாதாரணமாக யாருக்கு ஏற்பட்டாலும் அது பாதிப்பு தான்.
ம்
அதை தாண்டி எல்லாருக்கும் தெரிந்த நட்சத்திரங்கள், அதாவது சினிமா நட்சத்திரங்கள் என மிக பிரபலமான ஸ்டார்ஸ் தங்களுடைய வீடுகளை இழந்து வீதியில் நின்றதை அவதானிக்க முடிந்தது.
ம்
இப்படி பல விதமான அழிவுகளை, பின்னடைவை சந்தித்து இந்த காட்டுத்தீ காரணமாக அது குறிப்பிட்ட அமெரிக்காவுடைய சில சில மாகாணங்கள்.
ம்
இதுல இப்போ ஒரு டென்னிஸ் வீரரை பற்றி நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது.
ஆமாம், தன்னை வளர்த்தெடுத்த அந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும், மறக்காமல் நான் ஏதாவது ஒன்று நன்றி கடன் செய்ய வேண்டும் என்ற ரீதியில இப்பொழுது பண உதவி செய்திருக்கிறார் இல்லையா?
உம் நிச்சயமாக. அதாவது இருபத்தேழு வயது தான் அவருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்திருக்கிறார்.
ம்
வெறும் இருபத்தேழு வயது தான், சின்னவர் தான். ஆனால் யோசித்திருக்கார் பாருங்க, தன்னை தன்னை வளர்த்த அந்த மண்ணுக்கு தன்னால் முடிந்த பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று டெய்லர் ஃப்ரிட்ஸ் என்ற அமெரிக்க டென்னிஸ் வீரர் தன்னுடைய தனக்கு கிடைக்கிற பணத்தை அப்படியே விளையாடுறது மூலமா தனக்கு கிடைக்கிற பணத்தை அப்படியே வழங்குற முடிவு எடுத்திருக்கிறார்.
ம்
எவ்வளவு பெரிய ஒரு முடிவு.
ம் நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம்.
உம்
இப்போது காற்றின் வேகம் தற்பொழுது குறைந்திருக்கிறபடினாலனவா தீயை அணைக்க போராடி வருகிறார்கள் தன்னை தீயணைப்பு வீரர்கள். எனவே அவர்களுடைய பணியில சற்று ஆறுதலை கொடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கஷ்டப்பட்டிருந்தாங்க இவ்வளவு நாளும் காற்றின் வேகம் குறையாமல்.
உம்
இப்பொழுது குறைந்த படினால தீயணைக்கும் பணிகளிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போது உலக அரங்கத்தை பொறுத்தவரையில இஸ்ரேல் ஹமாஸினுடைய அமைதி நிலைமை, அவர்கள் இரு தரப்புக்கும் இடையிலான யுத்த நிறுத்தம் சம்பந்தமான விடயம் உண்மையிலே உலக அளவிலே நல்லது என்று பேசப்படுகின்ற ஒரு செய்தியாகத்தான் மாறி இருக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்.
இதற்கு அமெரிக்காவினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. ஆனால் யாருடைய, நாங்கள் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது கூட மெதுவாக சொல்லிட்டு போனாங்கள், பிற கதைப்பம் உண்டு என்ன, யார் காரணம்?
ம்
இதுவரை ஜனாதிபதியாக இருக்கிற ஜோ பைடனா அல்லது இந்த இருபதாம் தேதியிலிருந்து ஜனாதிபதியாக பதவியேற்கப் போகின்ற ட்ரம்பா காரணம் என்ற ஒரு விவாதமும் இப்போ உலக அளவில் உலக அளவிலே அரங்கேறி கொண்டிருக்கிறது.
ம் ஆமாம் ஆமாம். ஜோ பைடனை தான் சாரும் என்று எல்லோருமே சொல்லுகிறார்கள்.
சொல்கிறார்கள். ஜோ பைடன் சொல்றார், நான் தான் இதுக்கு முழு மூச்சா செயற்பட்டேன், என்னுடைய அர்ப்பணிப்பு காரணமாக, என்னுடைய பங்களிப்பு காரணமாக, என்னுடைய செயற்பாடு காரணமாக, என்னுடைய அயராத முயற்சி காரணமாகத்தான் இது கைகூடி வந்திருக்கின்ற ஒரு உரை கூட ஆற்றினார்.
ம் கண்டிப்பா.
ஆனா உரையாற்றிட்டு போகும்போதே ஊடகவியலாளர் கேட்டுட்டார், எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் பிரசிடென்ட் என்று கூப்பிட்டு, நீங்களா அல்லது ட்ரம்பா காரணம் என்று.
ம் ம் ஓ, அதுக்கு அவர் சொல்லுங்க நான் தான் என்று சொல்லி, இப்படி ஒவ்வொரு நாடுகளும் சமாதானமாக வேண்டும், போர் நிறுத்தங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும், உயிராபத்துகளில் இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் எல்லாருடைய ஆசையாகவும் காணப்படுகிறது இல்லை?
ம் ம் ம்
மூன்று வருடங்கள் கடந்து விட்டது பாருங்களேன், ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம்.
அதுதானே.
ம் சரி.